சாதாரண சங்கத்தில் இருந்தவனை கூட முதல் இருந்த சங்கத்தில் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் கட்டுமதி என்றாலே பிடிச்சி வச்சு கட்டி போட்டு தான் நீ போகணும்னு சொல்கிறாங்க. ஒரு நாட்டை அழிச்சவனை பிடிச்சி உள்ளே வச்சுட்டோ அதில் இருந்த அங்கே கொண்டு போன சொத்துக்கள் எல்லாத்தையும் பறிமுதல் செய்து அதிலே இருந்த மக்களை காப்பாற்றிருந்தா நீ தலைவன் தான். கடன் வேண்டி போட்டு நான் நாட்டை காப்பாற்றினேன் என்று இந்த நாட்டை நான் ஒரு தரம் க கையேற்காத போது நான் அந்த நாட்டை கையேற்று இன்றைக்கு நாட்டை மீட்டேன் என்று சொல்கிறது அது நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்களை மனசாட்சிக்கு நீங்கள் கண்ணாடிக்கு முன்னால் கொண்டு பார்க்கணும். இவ்வளவு காலமும் இவங்களுங்கட குரங்குகள் கையை காட்டி காட்டி நாங்கள் வாக்களித்ததாலே எங்களுக்கு என்ன நன்மை வந்ததுன்னு சொல்லுங்க. ஒன்றும் கிடையாது. வார காசுகளை எடுத்து என்ன செய்யலாம், எத்தனை பொட்டி பண்ணலாம், என்ன எங்கெங்கே போகலாம், யாரோட பின்னா பின்கதவால கதைக்கலாம், இதுதானே அரசியல் செய்த நீங்கள். இந்த அரசியல் தானே இன்றைக்கு மக்கள் மத்தியில் கிட்ட போக முடியாது நிற்கிறீர்கள் எல்லாரும். இவே என்ற முகங்கள் மாற இல்லை. இவே ஆட்சியில இருந்து கொண்டு ஆக்கிரமிப்புன்ற எண்ணத்திலே இருந்து துள்ளி கூட இவே விலத்தி போகல. மனசில இனவாதம் தான் அத்தனை கட்சிக்கும். அவை இனவாத முகத்தோட தான் பெரியனம். ஆனா அதை பின்பக்கம் வச்சு கொண்டு வரினம். உங்களுக்கு சிரிச்ச முகத்தை காட்டினோம். பொய்யான முகத்துக்கு நீங்கள் வாக்களிக்காத. எங்கோ தென்னிலங்கையிலிருந்து இங்க வந்து என்ன இவ்வளவு காலம் தராது, இனி என்ன தரப்போறாங்க? நல்லா சிந்திச்சு பாருங்க. நீங்கள் இந்த காலமும் தராத ஒவ்வொரு தரம் எப்படி எங்களுக்கு தரப்போறான் தீர்வு? எங்களுக்கு தீர்வு தர மாட்டாங்க. நாங்கள் ஒருமித்து நின்றாதான் எங்களை நாங்களே காப்பாற்றிக் கொள்ளலாம். இந்த முறை ஒருமித்து நின்று பார்ப்போம். நாங்கள் ஒரே இடத்துல நிற்கிறோம், ஒரு கோட்டில் நிற்கிறோம், ஒரு குடையங்கள் நிற்கிறோம்ன்றது நிற்கிறோம் தெரிஞ்ச உடனே எத்தனை பேர் இங்கே வந்துடினோம் ஓடி. அதை நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் மக்கள் உணர வேணும். இன்றைக்கு யோசிச்சு பாருங்கோ, இந்த மக்கள் எல்லாருமே சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம் என்னன்னு சொன்னால், தென்னிலங்கையில இருந்து இன்றைக்கு அத்தனை பேரும் இங்கே வந்து நிற்கணும். இனவாதம் முகத்தோடையே ஒரு துளி கூட அவைன்ற இனவாத முகங்கள் மாறவில்லை. அந்த முகத்தோடையே இங்கே வந்து எங்குள்ள மக்களுக்கு நாளாந்தம் மக்கள் எல்லாம் கூட்டம் கூடுது, தமிழ் மக்கள் இந்த பிரதேசத்தில் கூட்டம் கூடுதுண்டா அது உண்மை இல்லை. அவர்கள் என்னத்துக்காக தென்னிலங்கையில இருந்து தமிழ் பிரதேசத்துக்கு வந்து போட்ஸ் கேட்கணும்? தங்கள் இனத்திலேயே போட்ஸ் கேட்கலாமே, காரணம் என்னத்துக்காக இங்கே வரணும்? அப்ப தண்டை இனத்திலேயே தங்களுக்கு மக்கள் போட்சா போட மாட்டோம் என்று தெரிஞ்சு இங்க வந்து நிற்கிறீங்க பாருங்க. அவன் மனம் மாற இல்லை இந்த வரைக்கும். இந்த ஒரு நாட்டுக்கு உள்ள எங்களை மக்களை நாங்கள் அழிச்சோம்ன்ற ஒரு துளி வேதனை கூட அவைக்கு இல்லை. எங்களோட பிரதேசத்தின் வளங்கள் எல்லாத்தையும் நாங்கள் சூறையாடினாங்க. சரி, அவைக்கு ஒரு தீர்வு ஏதாவது ஒன்றை கொடுப்போம் என்று சொல்றதுக்கு எண்ணம் மாறவில்லை. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த இனவாத முகத்தை வச்சு கொண்டுதான் எங்களோட பிரதேசத்துல இன்றை வரைக்கும் இவைகள் நடமாடிக்கொண்டிருக்கிறோம். இதை நம்பி எங்களோட தமிழ் மக்கள் நீங்கள் போகாதேங்கோ, பின்னால சேராதேங்கோ. இது இவ்வளவு காலத்தின் எங்களுடைய தாக்கங்கள். நாங்கள் விதைக்கப்பட்டது கொஞ்சமல்ல, காணாமல் ஆக்கப்பட்டது கொஞ்சமல்ல. இதெல்லாம் இதுவரைக்கும் ஒரு துளி கூட மாற இல்லை. மாத்துறதுக்கான எண்ணங்கள் சிந்தனைகள் எதுவுமே அவையிட்ட இல்லை. ஓடி வந்து இந்த தேர்தலுக்காக இங்க வந்து காசு காசு வச்சிருக்காங்க. அவங்க அரசியல்ல இருக்கிறவன் அத்தனை பேரும் காசு வச்சிருக்காங்க. இப்ப அவங்க மக்கள வரி பணத்துகளையும் இந்த சூறையாடின பணத்தையும் வச்சுக்கொண்டு இதுக்கு பத்தாவதுக்கு எங்கட நாடு பஞ்சப்படுதுண்டு அந்நிய நாடு எல்லாம் இருந்து கடன் பண்ண காசுகளையும் வச்சுக்கொண்டு இப்ப இந்த காசை கொடுத்து போட்ஸ் கேட்கிற இந்தியா கலாச்சாரம் மாதிரி இங்க வந்துட்டு வார வருஷம் உங்களுக்கான சில்வர்கள் வரும், டிவிஎல் வரும், டிவி தருவோம் சில்வர் தருவோம் என்ற இந்தியா கலாச்சாரம் தான் இங்கே இந்த வருஷம் உருவாயிருக்கு. இந்த வருஷம் தான் உருவாயிருக்குது. உங்களுக்கும் தெரியும், இதுவரை காலம் காசு கொடுத்து ஒரு தரையும் ஏற்றி கொண்டு போன இந்த வருஷம் முழுக்க முழுக்க இந்த வடபகுதியில் நடக்கிறது முழுக்க முழுக்க காசுக்காக மக்கள் மக்கள் காசுக்காக போகுங்கள். ஏன்னா கஷ்டம், ஒவ்வொரு நாளும் கஷ்டம். கஷ்டத்தை மாத்துறதுக்கு இதுவரைக்கும் என்ன செய்தவ இந்த அரசாங்கம், இப்ப இருக்கிற அரசாங்கம் கூட இந்த நாட்டிலே ஒரு முட்டையை கூட உற்பத்தி செய்ய முடியல. அப்ப என்ன பஞ்சத்தை போக்க முடியும்? இந்த நாட்டை வளப்படுத்த நாங்கள் இந்த நாட்டை காத்தனா ரெண்டு வருஷத்துல விட்டுட்டு போன ஒரு தராலையும் காப்பாற்ற முடியாத நாட்டை காப்பாத்தினா ஒரு முட்டையை கூட உற்பத்தி செய்ய தெரியாதவர் எப்படி நாட்டை காப்பாற்றிருப்பார்? வேடிக்கையா இல்லை இது உங்களுக்கு? நீங்களே சிந்திச்சு பாருங்க. நீங்கள் படிச்ச நீங்கள் எல்லா சமூகத்தில இருந்து பார்க்கிற அத்தனை பேரும் யோசிச்சு பாருங்க, இது வேடிக்கையா இல்லையோ? எனக்கு நகைச்சுவையா இருக்குது. ஏனென்று சொன்னால் முப்பது வருஷ போராட்டத்தில் நாங்கள் ஒரு தரட்டே முட்டை வேண்டினா கிடையாது. அந்த முப்பது வருஷத்துக்குள்ளே நாங்கள் வாழைக்குள்ள அஞ்சு ரூபா முட்டை அவ்வளவு தேங்கி போய் கிடந்தது முட்டை. காரணம் என்னென்னா இறைச்சி பால் அதைத்தான் சாப்பிட்டு கொண்டிருந்தாங்க முட்டைன்னு சொல்லி. ஏனென்றால் அதுக்கென்று ஒரு கட்டமைப்பை எங்களோட தலைவரால் உருவாக்கப்பட்டது பொறுமையம் அண்டு. ஒவ்வொரு வீட்டிலையும் கொண்டே கோழியும் கூடும் கொடுத்து முட்டையை உற்பத்தி. அப்ப எல்லாற்ற வீட்டிலும் கோழியும் முட்டையும் என்றால் நீங்கள் எவ்வளவு பொருளை தடை போட்டீர்கள், அவ்வளவு பொருள் தடைக்கே இருந்து இறைச்சி முட்டை பால் எல்லாமே நாங்கள் முப்பது வருஷ வாழ்க்கையில நாங்கள் சாப்பிட்ட இறைச்சி அங்கதான் சாப்பிடுறாங்க அவ்வளவு. இப்ப இந்த நிலையில இங்கே நினைக்க முடியுமா உங்களால? ஆனா முப்பது வருஷம் பொருளாதார தடைக்கு வாழ்ந்தார்கள் நாங்கள். அப்ப இதை நல்லா சிந்திக்கணும் மக்கள். இவே என்ற முகங்கள் மாற இல்லை. இவே ஆட்சியில இருந்து கொண்டு ஆக்கிரமிப்புன்ற எண்ணத்திலே இருந்து துள்ளி கூட இவே விலத்தி போகல. இதுக்கு எங்கள இடத்துல இருக்கிற தமிழ் பிரதேசத்து வன குரங்குகள் கொஞ்சம் இருக்கு. தமிழ் எங்கட பிரதேசத்துல உள்ள காட்டு பிரதேச குரங்குகள் மாதிரி கொஞ்சம் அரசியல்வாதிகள் இருக்கணும் இங்க. அவை காலத்துக்கு காலம் கொப்பில பாயிற மாதிரி அப்படி பாய்வினோம். அப்ப இது வந்து பாருங்க, இப்ப கூட நீங்கள் பார்க்கலாம், இந்த கோட்டானுகள் குரங்குகள் செய்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பேச்சு, சைத்துக்கு வாக்களிப்போம். ஒருத்தர் அவருக்கு காலம் முடிஞ்சது, டேட் முடிஞ்சால் அவர் போய் நின்று கொண்டு என்ன செய்கிறார் என்றா ஆரம் இதை சொல்லு அண்டா அதை சொல்லுவார். நீ இல்ல உதை சொல்லாத, நீ இதைத்தான் கதைக்கணும்னா அதை கதைப்பார். இன்றைக்கு ஐங்கரநேசன் என்ற கூட்டத்தில் போய் நின்று கொண்டு எங்கட தமிழ் கட்சியின் ஒரு தலைவர் கதைக்கிறார், நாங்கள் எல்லாம் தமிழுக்காக போராடுவோம். தமிழுக்காக போராடினா நீங்கள் எப்பப்பா ஒரு காலத்தை சொல்லுங்க பாப்போம். இவ்வளவு காலத்தில் தமிழரசு கட்சி உருவாகின காலத்திலிருந்து நீங்கள் எங்க தமிழுக்காக போராடினீங்க? தமிழுக்காக போராடினவன் தமிழனோட வந்து நின்று இருப்பனே. இதுவரைக்கும் நீங்க அப்படி ஒரு தரம் செய்யலையே. அதுக்கு பத்தாவதுக்கு இடையிலே ஒரு குரங்கை கூட்டி கொண்டு வந்து அந்த குரங்கு உள்ள நாட்டு மரம் எல்லாம் பாஞ்சு பாஞ்சு தெரியுது. இதுகளெல்லாம் இந்த குரங்கு கூட்டத்தை வச்சு நாங்கள் இனி எதுவும் செய்யலாம். இதுக்காகத்தான் நாங்கள் எங்களோட மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கடுமையாக உழைக்கிறோம். இந்த சங்கு சின்னம் ஒன்றை உருவாக்கி தமிழன் ஜாதி கோல ஜாதி அல்ல, வாழும் போதே குனிந்து நாங்கள் செல்ல. ஏ தமிழினமே தமிழினமே ஒன்று சேர்ந்து கூடு, ஒரு போர்ப்பரணி புதுப்பரணி சங்கில் கீதம்பாடு. ஆட்சியில் ஏறிய சிங்களவர் அவர் வழி பார்த்து கொண்டார். அவர் வழி பார்க்கின்ற தமிழர்களோ அகதியாகின்றார். ஆட்சிகள் தான் இங்கு மாறுதையா, எங்கள் அவலங்கள் மாறவில்லை. சூழ்ச்சிகள் தான் இங்கு கூடுதையா, எங்கள் துன்பங்கள் தீரவில்லை. பொறுத்திருந்தால் இருப்பதற்கு நமக்கென நிலங்கள் இல்லை. இதை புரிந்து கொண்டால் எழுவதற்கு நமக்கு ஒரு தடையும் இல்லை. இது தமிழன் ஜாதி. அதை நீங்கள் நல்லா நினைச்சுதான் இந்த சங்குன்றது எங்களுக்கு இனி வரப்போற சின்னம் அதுதான் தமிழனுடைய சின்னம் சங்கு. நான் இப்ப பிரச்சாரத்துகளுக்கு கனடங்களுக்கு போன இடங்கள்ல எல்லாம் பார்த்தால் உணர்வு மாற இல்லை, எங்கட சனத்துக்கு உணர்வு மாற இல்லை. ஆனா எங்கட தலைமை தான் சரியா வழி நடத்த இல்லைன்றதுதான் இன்றைக்கு இவ விதைச்சது இவ்வளவு காலமும் காஞ்சோண்டி. அது இணல் தருமா இல்ல பயிரை அந்த பயிரை எடுத்து நாங்கள் ஏதாவது செய்யலாமா? ஒன்றும் செய்யலாம். அப்ப கிட்ட போக இயலாத அளவுக்கு இவங்கள் எல்லாரும் சேர்ந்து விதைச்ச விதை வந்து காஞ்சோண்டி மட்டும்தான். அப்ப அது மக்களுக்கு உதவாத ஒரு அரசியல் தான் இவ்வளவு காலம் செய்யுது. அந்த அரசியலை வச்சுக்கொண்டு தான் இன்றைக்கு நாங்கள் பிரச்சாரம் செய்ய போனா கூட்டமைப்பா நீங்கள் நாங்கள் பொது கட்டமைப்பு கொடுத்த நோட்டீஸை கூட அதுகள் அந்த ஆக்ரோஷமா வாசிக்க கூட்டமைப்பு வாசிச்சுட்டு கதைக்கிறீர்கள். ஆனா நாங்கள் சொல்றோம் இது கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பு எப்படி வந்ததுன்றதுக்கு இனிவரும் காலம் உங்களுக்கு கண்டிப்பா பதில் சொல்லும். ஏனென்று சொன்னா எங்கட தமிழன் ஒரு குடையின் கீழ் நிற்க வேணும்ன்றது எங்கள காலத்தின் கட்டாயம். இது இது உலகமே திரண்டு நிற்க வேணும். உலக தமிழர் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்த நேரம் இது. ஆனா ஒன்று சேர போற நேரம் இதுதான். இனிமேல் இப்படி எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் தவற விடுவோமா இருந்தால் நாங்கள் தவளைக்கு சமன். இந்த நாட்டில் தவளைக்கு என்ன நிலைமைன்றது வாக்கு வாக்கட்டு கத்துறதும் அது பாம்பு பிடிச்சி தின்றதும் இல்லைன்னா மனிதர்கிட்ட காலுக்கு மிதிவட்டி சாகிறதும் ரோட்டில் தக்கி தத்தி போக வாகனம் ஒரு சாகிற மாதிரியான சூழல் எங்கள்கிட்ட வரும். தவளைக்கு சமனான தமிழினம் மாறும் கண்டிப்பா. நீங்கள் அத்தனை பேற்ற கையில எடுக்கிற பேனையும் சங்குன்ற சின்னத்துல கொண்டே கிருவியலா இருந்தால் மாறும். அது அத்தனையும் மாறும், மனம் மாறும். எங்களோட சின்னம் சங்கு, அதுக்கே நாங்க வாக்களிக்கணும். நான் கன இடத்துல கன பேரை சந்திச்ச போதெல்லாம் எல்லாரும் சொல்றது எங்களுடைய ஆளுமை புள்ளை என்றாதான். எங்களுடைய ஆளுமை பிழைச்சு போச்சு, ஆண்டவர்கள் பிழைச்சிட்டார்கள். அத்தனை பேரும் இந்த காலத்துக்கு காலம் காசு வேண்டி காசு வேண்டி காசு வேண்டி காசு வேண்டி இன்றைக்கும் எத்தனையோ பேர் கதைக்கிறார். போட் பண்ண வேண்டாம் பண்றீங்கன்னா இந்த பண்ணாம விடுறதால என்ன இது என்ன போகுது? பின்னால இருந்து ரணிலுக்கு அல்லாட்டால் சைத்துக்கு தான் இந்த போட்ஸை கொடுக்கறதுக்கு இவ முயற்சி செய்யணும். இந்த முறை போட்ஸ் கொடுக்கறதல்ல, நாங்கள் ஒருமித்த கருத்தோட நிக்கிறதா. நாங்க வெளில போறதும் இல்லை, நாங்கள் உண்ட நிக்கிறோம். அந்த ஒரு சொல்லுக்காக, ஒற்றை சொல்லுக்காக தான் நிக்கிறோம். அரியநேந்திரன் அவர் ஒரு குறியீடு. அவர் ஆலடியில துவங்கின சங்கின்ற பொத்துவில் வரைக்கும் வேண்டாம், அதிலே ஆரம்பிச்சதுலேருந்து இந்த வரைக்கும் அவர்கிட்ட பேச்சை கேளுங்கோ, அத்தனை பேரும் அந்த பேச்சை பாருங்கோ. ஒரு இடத்துல கூட நான் இதை ஆட்சி பண்ணுவேன், நான் இதை செய்வேன், நான் ஒரு குறியீடு. நான் அடுத்த நாள் நான் வீட்டை போயிடுவேன், எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் எங்களுக்கு சம்பந்தமானது இந்த சங்கம் ஒன்று தான். இந்த சங்கு சின்னம் இனி அழிக்கப்படுற சின்னம் இல்லை. சங்கு பாரத போரை முடிக்கிறதுக்கு எடுத்த சங்கு அது. ஒவ்வொரு தமிழர்களும் நீங்கள் நினைச்சு பாருங்க. இன்றைக்கு அனுரா வந்து சொல்றார் மூன்று நேரம் சாப்பாடு தரணும். சிந்திச்சு பாருங்க. இதுவரை காலம் யுத்தத்தில் நாங்கள் சாப்பாடு இல்லாம செத்த ஒரு தான் இருக்கிறானா? குண்டடிச்சு செத்தவன் தான். நீங்க குண்டடிச்சு சுட்டு கொண்டதுதான் எங்களையே தவிர பட்டினியிலே எவனும் செத்தது கிடையாது. சைத்து நான் கணனி கொடுத்தேன், பஸ் கொடுத்தேன் என்றார். பசியோட இருக்கிறவனுக்கு கணனியை கொடுத்தா படிப்பா வரும். ஏன் ஒரு ஃபேக்டரியை திறந்தேன்னு சொல்லி கண்ணாடி தொழிற்சாலை திறந்திருக்கலாம். இங்கே இது இல்லாத தொழிற்சாலையா?
அலுமினிய பற்றி திறந்திருக்கலாம், ரசாயன பொருட்கள் கூட்டுத்தாபனம் பரந்தல்ல அதை திறந்திருக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலை துவங்கி ஒரு தொழிலில் இருந்து ஒரு மக்களை வாழ வச்சுட்டு கதைக்கலாம். கணனி கொடுக்கிறது பசி இல்லாதவன் அதில் இருந்து படிக்கிறது. பசியோடு இருக்கிறவனுக்கு போய் பட்டு சட்டையும் போட்டு குஞ்சமும் கட்டி விட்டு நீ நல்லா இருக்கிற என்றால் அது அது தெரியுமா நல்லா இருக்கிற? நீங்களாம் படித்து நீங்கள் நாட்டுக்கு சேவை செய்கிற, நாட்டுக்கு நாட்டை காப்பாற்றுவோம், நாங்கள் நாட்டை மீட்போம் என்றால் நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லுங்க, நாட்டுக்காக நீங்கள் பயிரிட்டு உண்டை ஒரு பயிர் செய்த நாங்கள் சொல்லுங்க, ஒரு விவசாயியை பயங்கரமாக ஊக்குவிச்சு நாங்கன்னு சொல்லுங்க, இல்லை கடத்தொழிலாளியை நாங்கள் மேம்படுத்தி இருக்கிறோம்னு சொல்லுங்க, அது எங்கள நாட்டுக்கு வருவாயை தேடி தரும். இந்த ஜனாதிபதி தேர்தலில் இவ்வளோ பேரும் போட்டி போட்டு வாரிகள் முப்பத்தெட்டு பேருன்னு சொல்லி அவ்வளோ பேரும் தென்னிலங்கையாக்கள். நீங்கள் ஏன் ஐயா ஒரு ஒரு உங்களோட இடத்திலேயே கேட்டிருக்கலாம், ஏன் தமிழ் பிரதேசத்துக்கு வாரியல்? தமிழனுக்கு ஒற்று உரித்தும் இல்லை, ஒன்றும் செய்ய மாட்டோம். இந்த நாமல் வேற நாமலோட செல்வி எடுக்குதுகள். அவர் சொல்றார் இங்க வந்து நான் வடக்கு கிழக்கு இணைய விட மாட்டேன் ஒருபோதும், காவல்துறை அதிகாரம் தர மாட்டேன் என்றார். அவரோட கூட நின்று போட்டோ எடுக்கிறீர்கள். அப்ப இனவாதம் இங்கே இருக்குன்னு பாருங்க. மனசுல இனவாதம் தான் அத்தனை கட்சிக்கும். அவை இனவாத முகத்தோட தான் பெரியனம். ஆனா அதை பின்பக்கம் வச்சு கொண்டு வரினம். உங்களுக்கு சிரிச்ச முகத்தை காட்டினோம். பொய்யான முகத்துக்கு நீங்கள் வாக்களிக்காதீங்க. இனியாவது மெய்யான முகத்தை பார்த்து நாங்கள் இவ்வளவு காலம் சரி இவ்வளவு காலம் நீங்க வாக்களிச்ச என்ன செய்திகள் என்ன பெற்றியல் அதை யோசிச்சு பாருங்க. நீங்க இவ்வளவு காலமும் இவங்களுங்கட குரங்குகள் கையை காட்டி காட்டி நாங்கள் வாக்களிச்சதாலே எங்களுக்கு என்ன நன்மை வந்ததுன்னு சொல்லுங்க. ஒன்றும் கிடையாது, இதுவரைக்கும் ஒன்றும் கிடையாது. அப்ப இந்த முறை ஒருமித்து நின்று பார்ப்போம். நாங்கள் ஒரே இடத்துல நிக்கிறோம், ஒரு கோட்டில் நிக்கிறோம், ஒரு குடையங்கள் நிக்கிறோம்ன்றது நிக்கிறோம் தெரிஞ்ச உடனே எத்தனை பேர் இங்க வந்துடினோம் ஓடி. அதை நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் மக்கள் உணர வேணும். மக்கள் தான் நாங்கள். இந்த ஒவ்வொரு தட்ட கையிலும் இந்த செல்போன்கள் கிடக்கு. எல்லாரும் பாருங்க, எல்லா மக்களுக்கும் சொல்லுங்க, நாங்கள் ஒருமித்த கருத்தோட நிற்போம். ஒரு ஒரு பக்கத்து வீட்டுக்கும் சொல்லுங்க, ஒருமித்த கருத்தோட நிற்போம். இவங்கள் ஆயிரம் பேர் என்னத்தை உழுப்பினாலும் இன்றைக்கு பாருங்க, எந்த இடத்திலையும் எவர் செய்தாலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சைத்து வந்து சொன்னால் அவர் விகார வைக்கிறது அவற்றை எண்ணம். இந்த அரசாங்கத்தில் விகார வைக்கிறதுக்காக ஒரு ஏற்பாட்டை செய்திருந்தால் இவர் எதிர்கட்சியாக இருந்து அது தமிழர் பிரதேசம், நாங்கள் அதை செய்யக்கூடாது என்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரோ? சொல்ல இல்லை. காணியை அபகரிக்கிறது ரணிலின் திட்டம், அதிலே மாற்றம் இல்லை. அப்ப இனவாத முகம் வந்து ஃபுல்லா இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப அதை நீங்க நல்லா சிந்திக்கணும். இந்த இனவாத முகத்தோட இங்க வந்து கூத்தாட நீங்கள் அவைக்கு சேர்ந்து தாளம் போடாதீங்க. தமிழன் எல்லாம் தமிழனாயிருந்து பாருங்கோ. அண்டைக்குங்கள காலத்துல அடுத்த சந்ததி வாழ்றதுக்குன்றது ஒவ்வொருத்தரும் நீங்கள் குழந்தை பெற்று வச்சிருக்கீங்க, சின்ன குழந்தைகள் இருக்குது, பேத்திகள் இருக்குது, பேரன் இருக்குது, அத்தனை பேருக்கும் சிந்திக்க வேணும். இந்த குழந்தைகள் இந்த நிலத்துல நிரந்தரமா வாழ வேணுமா இல்ல தவக்க மாதிரி நசிஞ்சு சாக வேணுமான்றது அது ஒவ்வொரு தமிழன் மனசிலும் ஏற்பட வேண்டியது. உங்கள மனசுல இருக்க வேண்டியது ஒன்றுதான், சங்கு. வேறு எதுக்குமே மனசுல வரக்கூடாது. சங்க தவிர்த்து வேறு எதை சிந்திச்சாலும் நீங்கள் இனமாறுபட்ட ஒரு இனமாகத்தான் இருப்பீங்க. இங்கே எவருமே எதையும் செய்து தரப்போறதும் கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்க, இவ்வளவு காலமும் இந்த கடலுக்கு இரை இல்லாமல் ஆக்கியிருக்கிறான் சீனாக்காரன். இந்த கடல் முல்லைத்தீவு தொடக்கம் இங்கே இந்த ரீச் ஆகிட்டு ஏன் எங்களோட வடபகுதி ஃபுல்லாக ஒட்டு மொத்தமாக மீன் இல்லை. காரணம் ஏற்றுமதி நாற்பது வீதம். இந்த ரணில் வந்து மயிலடி காபரத்துறை கேட்க பேசுகிறார், நாற்பது வீதம் ஏற்றுமதியான மீன் இன்று குறைந்திருக்குது. என்னடா ஆபர் கட்டினா போல ஆபருக்கு வந்து மீன் பூரா போதே. என்னையா தம் கடல்ல இதை வேணும். எவன் கதைச்சாலும் எந்த ஒரு பிரச்சனையை செய்தாலும் சிந்தியுங்கோ, வடிவா சிந்தியுங்கோ. எங்களுக்கு அடுத்தது என்ன? ஒருதன் ஏன் வாரான் அங்க தென்னிலங்கையிலிருந்து இங்க வந்து என்ன இவ்வளவு காலம் தராது, இனி என்ன தரப்போறாங்க? நல்லா சிந்திச்சு பாருங்க. நீங்கள் இந்த காலமும் தராத ஒவ்வொரு தரம் எப்படி எங்களுக்கு தரப்போறான் தீர்வு? எங்களுக்கு தீர்வு தர மாட்டாங்க. நாங்கள் ஒருமித்து நின்றாதான் எங்களை நாங்களே காப்பாற்றிக் கொள்ளலாம். வேற ஒன்றும் இல்லை. எங்களை நாங்கள் காப்பாற்றுறதுக்கு ஒரே வழி நாங்கள் உண்டா நிற்கணும். நாங்கள் போற பிரதேசம் எல்லாம் வழிநடத்தல் புலின்றதான் சொல்றார்கள். ஆனா வழிநடத்தல் இனியாவது நாங்கள் எவனுக்கும் சோரம் போகாமல் எவனுக்கும் வில போகாமல் நாங்கள் ஒருமித்த குரலோடு உண்டா நிற்கிறோம்ன்றதை உலகத்துக்கு எடுத்து சொல்றதில்ல. எங்களோட இனத்துக்கே நாங்கள் தான் ஒரு இனம் எடுத்துக்காட்டாக இருக்கணும். தமிழ் இனம் தலை நிமிந்து நிற்குதுன்னு சொன்னா அவங்க ஒரு கூட எங்கெல்லாம் நிற்கிறாங்கன்ற சொல்லு வேதவாக்கா இருக்கணும். நாங்கள் எங்க நின்றாலும் ஒருமித்த கருத்தோட நிற்கிறோம்ன்றது உலகம் பார்க்கும். அதுக்கு பிறகு எங்கள புலம்பெயர்ந்த தமிழர்கள் எல்லாம் எதிர்பார்த்திருக்கிறார்கள். எங்களை எந்த வழியிலேயும் எங்களோட சமூகத்தை மீட்டெடுக்கிறதுக்கு எவரும் எங்களுக்கு ஒன்றும் தர தேவையில்லை. இப்பவும் நான் சொல்றேன், ஒரு அரிசி தர தேவையில்லை. சீனாக்காரன் யோசிச்சு பாருங்க, இருபத்தஞ்சு கிலோ அரிசியில நீங்க வாழ்ந்துட முடியுமா? ஏன் போய் அடிபட்டு வேண்டி நீங்கள் அதெல்லாம் வேண்டக்கூடாது. ஒரு கப்பல்ல வர எண்ணெயால உங்களை பிரச்சனை தீர்ந்துருமோ? யோசிச்சு பாருங்க. இதுகள் எல்லாத்தையும் நாங்க யோசிக்கணும். ஒருதன் எங்களை அடைச்சு போட்டு விலதாரான்னு சொன்னா ஏன் தலானிக்கு போடுறோம்? பஞ்சு இல்லையே எங்களை நாட்டில். தலானிக்கு வச்சு படுக்கிறதுக்கு விலையா தரணும். அப்ப எங்கள பொருளாதாரத்தை நிப்பாட்டி கடல்ல மீன் இல்லாமல் ஆகி போட்டு விலை தந்து என்ன செய்யலாம்? யோசிக்க வேணும். இதெல்லாம் கடற்தொழில் சமூகத்துக்கு சிந்திக்க வேணும். இப்ப ஏற்றுமதி, எல்லா வளமும் ஏற்றுமதி. கடல் வளம் தான் மிக பெரும் வளமங்கள்ல. இந்த வளம் எங்களுக்கு என்றைக்கு நசுக்கப்படுதோ அன்றைக்கு படி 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 படியாக கீழே வந்தால் தான் எங்களோட சமூகம். எங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது தெரியணும். எங்களோட வளத்தை எப்படி மீட்கணும்னு தெரியணும். அது சரி, ஒரு முட்டை உற்பத்தி தெரியாத அரசாங்கத்துக்கு இருக்கிறவங்களானே அரசியல்வாதி அரசு அதிகாரிகள் எல்லாம். அப்போ என்னண்டு இதை பற்றி இவ பெருசாக யோசிக்க முடியும்? கேவலம் ஒரு முட்டை கூட எங்களோட நாட்டில் உற்பத்தியில் பக்கத்து நாட்டில் இருந்து இறக்கி தின்றவன்டா எங்கே நிற்கிறோம் நாங்கள்? பிரச்சனையே இல்லை. இந்த வடபகுதியை எங்கள்கிட்ட விடுங்கோ, எவ்வளோ நாள் தண்டு பகுதியும் செய்து பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வடபகுதி மேலே வருதா இல்லை தென்பகுதி மேலே வருதான்றதை பார்ப்போம். நீங்கள் ஏன் நீங்கள் சிந்திக்கிறீர்கள் இல்லை? ஒவ்வொரு தமிழனும் சிந்திக்க வேண்டிய தருணம் இதுதான். எங்களோட வளங்கள் எப்படி பாதுகாக்கணும்? சும்மா ஃபேக்டரிகளை கட்டி இதாண்டு செய்து தண்ணியை நாங்கள் மீட்கிறோம். தண்ணியை சேமிக்கிறதுக்கு தண்ணி எவ்வளோ கிடக்கப்பா? ரெண்டு ரெண்டு ரோட்டை போட்டு தண்ணியெல்லாம் மறைச்சி ஒவ்வொரு ஒவ்வொரு வளைவுகள் கட்டினாலே இங்கே தண்ணி வடபகுதியில் தேவையான தண்ணி சேமிக்கப்பட்டுடும். அந்த தண்ணியிலேயே விவசாயம் முழு நேரம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் விவசாயம் செய்யலாம். வயலுக்கு தண்ணி நிற்கும். ஆ அப்போ பேந்தனதுக்கு எங்களுக்கு தண்ணி பிரச்சனை. இதை யோசிக்கிறே இல்லை, ஒன்றும் செய்கிறே இல்லை. வார காசுகளை எடுத்து என்ன செய்யலாம், எத்தனை பொட்டி பண்ணலாம், என்ன எங்கெங்கே போகலாம், ஆரோட பின்னா பின்கதவால கதைக்கலாம். இதுதானே அரசியல் செய்த நீங்கள். இந்த அரசியல் தானே இன்றைக்கு மக்கள் மத்தியில் கிட்ட போக முடியாது நிற்கிறீர்கள் எல்லாரும். யோசிச்சு பாருங்க. சாதாரணமாக நாங்கள் ஒரு அரசியலும் இல்லாத நாங்கள் போய் சங்க சின்னத்துக்கு வாக்களிக்கும் கொண்ட கூட்டமைப்பு கொண்டு கேட்குறாங்க. யோசிச்சு பாருங்க. அப்ப எவ்வளவு தூரம் இந்த கூட்டமைப்பு நீங்கள் உருவாக்கி விட்டது. இன்றைக்கு கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கினது இந்த மக்களை தெருவிலே அனாதையா விடக்கூடாதுன்றதுக்காக எங்களோட தலைவரால உருவாக்கி விட்டதா இந்த கூட்டமைப்பு. நீங்கள் தெருவில் விட்ட நீங்களே சாக்கடை கொண்டே போட்டுட்டீங்களா இல்லையே? எங்களை தெருவில் விட்டுருந்தாலும் புழைச்சிருக்குங்க, சாக்கடைக்கு கொண்டே துவச்சி வச்சிருக்கீங்க. கிட்ட ஒரு சாதாரண ஒரு பொதுமகனிட்ட ஒரு கிராமத்துக்கு கூட கதைக்கலாம் கிடக்கு. கிட்ட போனா அரசியல் அதிகம் பெட்டி வண்டி வச்சுட்டு வாரீங்களோ இங்கே சிந்திச்சு பாருங்க. நீங்க என்ன செய்திருக்கிறீங்க தமிழுக்காக, என்ன செய்திருக்கீங்க? இனியாவது தமிழுக்காக நீங்க ஒன்றும் செய்யாட்டாலும் இனிமேல் தமிழர் பிரதேசத்துல இந்த கட்சிகள் என்று சொல்லிக்கொண்டு வராதீங்க. இனி இனி நாங்க விலை போற ஆக்களும் இல்லை, விற்கிறவன் என்று ஒருதன் இருக்க போறதும் இல்லை. அதுக்கு அடுத்த நிமிஷமே தூக்கி எறியப்படுவார் விலை போற ஆள் என்று சொன்னா. அரசியலுக்கே முகங்காட்டாத அளவுக்கு செய்வோம். அதுதான் இனி. ஆனா இவ்வளவு காலமும் நடந்தது நடந்து போச்சு, ஒன்றுமே செய்யலாது. இனி விற்கிறது விலை போறது என்றது எல்லாத்துக்கும் அப்பால் பட்டு தான் இந்த தமிழ் சமூகம் இவ்வளவு காலமும் நாங்கள் செய்த பட்ட துன்பங்களை எல்லாம் பார்த்து இன்றைக்கு எண்பத்தாறு அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இதை கட்டி உருவாக்கி இருக்கு. இந்த கட்டில எந்த ஒரு அப்பழுக்கற்றும் இல்லாமல் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். ஆனா இந்த உருவாக்கம் கண்டிப்பாக இனி ஒரு காலம் அடுத்த சமூகத்துக்கும் நல்ல பதிலை சொல்லும். பசி பட்டினி வந்ததால தான் நரகல தொடங்கினோம். ஒரு நாட்டை ஆண்ட அறுபத்தஞ்சு லட்சம் போட்ஸ் பண்ணி ஒரு இனத்தால உருவாக்கப்பட்ட ஒரு தலைவன் இன்றைக்கு தலைதறிக்க ஓட வச்சதுக்கு காரணம் என்ன? அது ஆளுமை சரியில்லை. ஒரு அஞ்சு வருஷ தலைமை கூட உங்களால் சரியா செய்ய முடியலை என்றால் முப்பது வருஷ ஆட்சியை எங்களோட தலைவன் செய்தானே, உங்களால் செய்ய முடியுமா யாராலே? இவ்வளவு காலத்துக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த காலப்பகுதிக்கு அரகலை வந்து இந்த பிரச்சனையை வெளியில கொண்டு வந்துட்டு ஊழல் அந்த மிச்ச பகுதி ரெண்டு ஓடினாக்கு பிறகு ரணில கொண்டறியணும் உள்ளுக்க. அவர் என்னத்துக்கு கொண்டு வந்தது? அவர் ஒரு மக்களால் தெரியப்பட்ட எம்பியும் அல்ல, இந்த போனஸ் போட்ல வந்தாள். ஆனா இவர் வந்து என்ன செய்தது? நாட்டை காப்பாத்தினேன். நாட்டை காப்பாத்துறது எப்படி? வளத்தை பெருக்கித்தான் நாட்டை காப்பாத்துறது. பக்கத்து நாடு எல்லாத்துலயும் சுத்தி கடன் வண்டி அந்த கடனை கொடுத்துட்டு நான் நாட்டை காப்பாத்திட்டேன்னு சொன்னால் இந்த கடன் யார்கிட்ட கிடக்கு? இன்றைக்கு ஒவ்வொரு கடன் கொடுத்தவனும் என்ன சொல்றான்? அந்த வரியை கூட்டு இந்த வரியை கூட்டுண்ட கூட்டி கொண்டு தானே இருக்கிறேன். இன்றைக்கு நாட்டை காப்பாத்தினேன் ஏன் ஐயா வரி கூடணும்? மக்கள தலையில இருந்து வரி இல்லாம போயிருக்கணும். அதான் நாட்டை காப்பாத்தினா. நாட்டை காப்பாற்ற வேண்டியது எங்க சாதாரண சங்கத்தில இருந்தவனை கூட முதல் இருந்த சங்கத்துல இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் கட்டுமதி என்றாலே பிடிச்சி வச்சு கட்டி போட்டு தான் நீ போகணும்னு சொல்றாங்க. ஒரு நாட்டை அழிச்சவனை பிடிச்சி உள்ள வச்சுட்டோ அதுல இருந்த அங்க கொண்டு போன சொத்துக்கள் எல்லாத்தையும் பறிமுதல் செய்து அதுல இருந்த மக்களை காப்பாத்திருந்தா நீ தலைவன் தான். கடன் வேண்டி போட்டு நான் நாட்டை காப்பாத்தினேன் என்று இந்த நாட்டை நான் ஒரு தரம் க கையேற்காத போது நான் அந்த நாட்டை கையேற்று இன்றைக்கு நாட்டை மீட்டேன் என்று சொல்கிறது அது நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்களோட மனசாட்சிக்கு நீங்கள் கண்ணாடிக்கு முன்னால் கொண்டு பார்க்கணும், உங்களோட முகத்தை பார்த்து நீங்கள் கேள்வி கேட்கணும். அப்போ தெரியும். வேற ஒருத்தருக்கும் சொல்லாமல் உங்களோட முகத்தை நீங்கள் பார்த்து கேட்டால் தான் அதுக்கான விளக்கம் தெரியும். அதை விட்டுட்டு நாட்டை காப்பாற்றினேன் ஐயா, இங்கே சிலிண்டர் எத்தனை பேர் ஐயா சமைக்கிறாங்க? கூட பிறகு தானே ஐயா சமைக்கிறாங்க. நான் இல்லாட்ட சிலிண்டர் இல்லாமல் போக மாட்டேன், நீ இல்லாட்ட சிலிண்டர் போனாலும் நாங்கள் சமைப்போம். நாங்கள் பிறகுல தான் இன்றைக்கு சமைச்சு கொண்டு இருக்கோம். அப்போ எங்களுக்கு சிலிண்டர் நான் வேணும் வேண்டி இல்லை. இங்கே வந்து சொல்லிக்க நான் இல்லையண்டா உங்களுக்கு சிலிண்டர் இல்லாமல் போக மாட்டேன். சிலிண்டர் இல்லாமல் போனால் போக மாட்டேன். தேவையான பணம் மட்டும் கிடக்கு, வடிவாக சமைச்சிட்டு போவோம் நாங்கள். எங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு தருமே அது தருவம் இது தருவம் அது தந்தா வாழுவன் இது அதெல்லாம் தமிழன் ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் முப்பது வருஷ போராட்டத்தில் ஒரு சிந்து மண்ணெண்ணையில உங்களால் விளக்கரிக்க முடியுமோ? நாங்கள் எரிச்சினாங்க. அந்த அளவுக்கு எங்களை வடிவாக பக்குவப்படுத்தி போட்டு போயிருக்கு எங்கட தலைவன். ஆனால் நாங்கள் எதுக்குமே அஞ்ச மாட்டோம். பைக்கோலை வச்சு சில்லுக்குள்ள சைக்கிள் ஓடின எங்களுக்கு சைக்கிள் பெரிய விஷயம் இல்லை. நீங்க எதை நிப்பாட்டில நிப்பாட்டி பாருங்க, അതിന്റെ தாக்கம் உங்களுக்கு அங்கே தென்னிலங்கையில தான் விளையும், எங்களுக்கு இல்லை. நீங்க கேஸை நிப்பாட்டினா என்னத்தை நிப்பாட்டினாலும் அங்கதான் അതിന്റെ தாக்கம் வரும், எங்களுக்கு தாக்கம் வராது. நாட்டை காப்பாத்துறதுன்றது வளத்தை பெருக்கி காப்பாற்றணும். பிச்சை எடுத்து போட்டு காப்பாத்தினான்னு சொல்லக்கூடாது. பக்கத்து நாடெல்லாம் சுத்தி தான் இருக்குது. கேவலம் முட்டை கூட நீங்க பக்கத்து நாடுல இருந்தானே இங்கே எடுக்கிறீங்க, இங்கே கூட உற்பத்தி செய்ய முடியாதது ஆக்கள் தானே. இப்ப என்ன நாட்டை காப்பாத்தினது? நீங்க எப்படி நாட்டை காப்பாத்தினீங்க? நீங்களே சொல்லுங்க பாப்போம். இங்கே என்ன வருமானம் வந்தது? அப்ப நாட்டை காப்பாத்துறதுன்றது வளத்தை பெருக்கி காப்பாற்றணும். களவெடுத்தவனை கவனமாக வச்சுக்கொண்டு பாதுகாப்பாக வச்சுக்கொண்டு அவனுக்கு அரணா இருந்து கொண்டு நீங்க நாட்டை காப்பாத்தினாங்கன்னு சொன்னா இது எங்கே ஐயா இருக்கு இந்த கலாச்சாரம்? சரி, நாட்டை காப்பாத்துனீங்களோ, உங்களோட பிரதேசத்தில் ரெண்டு போட்ஸ் கட்டிருக்கலாமே. நீங்க நாட்டை காப்பாத்துனீங்க, வரவேற்கத்தக்கது. இந்த நாட்டை மீட்டெடுத்தீர்கள், நல்லது. எங்க நீங்க கேட்கணும்? எண்பது வீதம் உள்ள மக்கள் உங்கள மக்கள் தானே. சிங்கள மக்கள்கிட்ட போட்ஸை கேட்டு நீங்க வென்றிருக்கலாமே. வெல்லுங்கோவன். தமிழ் பக்கத்துல ஒரு இனவாதியும் இங்க வராதேங்க. நீங்க இனவாத முகத்தோடு தான் இங்க வாரியல், நீங்க வராதேங்க, ஒரு தரம் வராதேங்க. உங்கள இடத்துல நாங்க வந்து நாங்களோ சிங்கள பிரதேசத்துக்கு போட்ஸ் தாங்க எங்களுக்கு வர இல்லை. எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு ஒருமித்த கருத்தோடு தான் நிற்ப வேண்டது. உங்களுக்கு நீங்க செய்த ஊழல், நீங்க செய்கிற அநியாயங்கள் எல்லாமே உங்களோட மக்களே உங்களுக்கு பாடம் படிப்பிச்சு அரையில மூலம். அது சும்மா இல்லை, அது சரியாகத்தான் அந்த பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து செய்தவங்க படித்தவங்க. ஆனால் அதுல சின்ன மிஸ் விட்டுட்டாங்க. கடைசி வரைக்கும் ஒரு தடவை கூட விட்டுருக்க கூடாது. பங்களாதேஷ் மாதிரி அவ்வளவு பேரையும் வலிச்சு எடுத்திருந்தால் வெற்றி அரகலைக்கு தான். இன்றைக்கு நாங்களும் அரகலையோட சேர்ந்து இதை கொண்டாடி இருப்போம். ஆனால் நீங்கள் ஒரு பசியை போக்குற மாதிரி ஒரு சூழல்ல கொண்டு அதை முட்டி போட்டு பசி போட்டு தண்டோடனே மறந்துட்டீங்க. அதுதான் அந்த அரகலை தோத்ததுக்கான காரணம். இல்லையண்டா அரகலை என்று சொல்லி கொண்டு உருவாக்கினது மிக பெரும் வெற்றி. ஆனா இதுல அந்த தலைக்கணம் குறைக்க வைச்சது என்னன்னு சொன்னா, நான் எந்த இனத்தாலேயே வென்றெடுக்கப்பட்டான், தமிழ் இனத்தின் ஒரு வேர்ட்ஸ் கூட தேவையில்லை என்று சொன்ன ஆட்களுக்கு அந்த அந்த இனமே ஓட வச்சது பார். அதுதான் காலத்தின் கட்டாயம். இது அத்தனை பேருக்கும் உருவாகும்.